மக்களே, இந்த வார நாமினேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச எல்லா முக்கியமான நபர்களும் வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த நாமினேஷன்லேயே நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு டாப் ஃபைவ் வந்து பார்க்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அதனால முத்துக்குமரன் ஆர்மி, முத்துக்குமரன் ரசிகர்கள் அப்படின்னு சொல்றதை விட முத்துக்குமரனின் மக்கள் படை. ஏன்னா மக்கள் சப்போர்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிற ஒரே ஒரு நபர் முத்துக்குமரன். மீதி எல்லாமே வந்து நான் பிஆர் தான் வந்து பார்க்குறேன். ஸோ முத்துக்குமரனின் மக்கள் படை வர்சஸ் பிஆர் படை, சரியா? இதுல ஜெயிக்க போறது யார் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். கண்டிப்பா மக்கள் சக்தி தான் அது. ஸோ அதனால முத்துக்கு தொடர்ந்து ஓட்ட போடுங்க. அன்அஃபிஷியலையும் சரி, ஒஃபிஷியலையும் சரி, அன்அஃபிஷியல் தமிழ் கிளிட்ஸ், இங்கால வந்து ஒஃபிஷியல் ஹாட்ஸ்டார், மறக்காம முத்துக்கு போடுங்க. சரி, இப்ப நடக்கிற விடயங்கள் யாரை வெளியில அனுப்பணும் அப்படின்றதையும் வந்து பார்த்துருவோம். ஒன்று ஒரு டாபிக் நான் நேற்று நேற்று சொன்ன லிஸ்ட் தான், பதிமூணு பேர் தான் வந்திருக்கு. அதை பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து யாரை வெளியில் அனுப்பணும், என்னென்ன ஓட்டிங் நிலவரம் அப்படின்றதையும் பார்த்துருவோம், சரிங்களா? அடுத்தது Sachana அவர்கள் விடயத்தில் நிறைய துரோகம் அந்த பொண்ணுக்கு நடக்குது. அது ஏன்டாப்பா Sachana பேரை மட்டும் சொல்றீங்க, Sachana Sachana சாச்சனான்னு? பிஆர் இல்லாமல் வந்தால் பிஆர் டீம் ஃபுல்லாக அப்படியே மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு அந்த பொண்ணை வந்து தப்பா யூஸ் பண்றாங்க அப்படி என்பது என்னுடைய ஒரு பார்வை. என்னுடைய பார்வை மட்டுமில்ல, பல மீடியா நண்பர்கள் பல பேரோட பார்வை. ஒன்னே ஒன்று கேட்குறேன், சௌந்தர்யா வந்து பிஆர் டீமை வச்சுட்டு வரலாம், அது எல்லாருக்குமே தெரியும். நாலு லட்சத்துக்கு மேல அதிகமான, இப்போ கூட ரீசெண்டாக இன்னொரு பிஆர் டீமை எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணியிருப்பதாக தகவல், அதுக்கு ஏழு எட்டு லட்சம் செலவழிச்சிருப்பதாக தகவல் சோசியல் மீடியால ஃபேஸ்புக்கில் ஒரு பெரிய பத்திரிகை நபரை போட்டிருக்கு, பத்திரிகையாளரை போட்டிருக்காரு, சரியா? அப்ப இந்த ஜாக்லின் அவர்களுக்காக social media, Facebook, Instagram, Twitter, யூடியூப்ல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஜாக்லின் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை எடுத்து போட்டு பிஜிஎம் போட்டு அதுக்கு அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து, அதே நேரத்தில் ஜாக்லினுக்கு வேண்டாத நபர்களை அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்னு காண்பதற்கு மூணு நேரம் ஷிஃப்ட் வச்சு சேனல் வந்து நடத்தப்படுது. இதுக்கு முதல் அப்படி நடக்கவே இல்லை. ரிவ்யூ பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனா அந்த நபருக்கு ஜாக்லின் ரசிகர்கள் படை பேஜ் அப்படின்னு இதுக்கு முதல் யாருக்குமே நடக்கல. அப்போ இப்ப ஜ இப்ப சௌந்தர்யா இப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கு மேல ஒரு பிஆர் டீமுக்கு செலவு பண்றாங்க. ஜாக்லின் வந்து ஒரு பயங்கரமான இன்னொரு பிஆர் டீமே செலிபிரிட்டி சப்போர்ட்டையும் வச்சிருக்காங்க. அருண் அவர்களுக்கு இங்கால அர்ச்சனா அவர்களுடைய பெரிய சப்போர்ட் ஒரு பிஆர் சப்போர்ட் இது ஒன்று இருக்கு. த ராணஃபும் பிஆர் வச்சுட்டு தான் வந்திருக்கான். அப்ப இவங்க எல்லாமே வந்து பிஆர் சப்போர்ட்டோட இருக்கக்குள்ள Sachana அவர்களுக்கு வந்து மக்கள் செல்வன் அவர்கள் நியாயமா சப்போர்ட் பண்றதுல என்னடா தப்பு இருக்கு, என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறேன். ஆ ஸோ இப்போ Sachana, நான் இந்த விடயம் சொல்லிக்க உங்களுக்கு புரியும் எவ்வளவு தூரம் அந்த பொண்ணை ஒரு எல்லாத்துக்கும் Sachana அப்படின்னு சொல்றாங்க அப்படின்பது இந்த வீடியோ முடியும் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் வர்சஸ் பிஆர் படை அப்படின்னுக்குள்ள ஓட்டிங் நிலவரம். ஆஸ் யூசுவல் இந்த bigg boss eight தமிழ்லையே ஒஃபிஷியலையும் சரி அன்அஃபிஷியலையும் சரி ஒரு நபர் நம்பர் ஒன்னா இருக்கிறதுனா அது முத்துக்குமரன் அவர்கள் மட்டும்தான், சரிங்களா? ஸோ முத்துக்குமரன் நம்பர் ஒன், இருபத்தெட்டு தசம் எண்பத்தஞ்சு வீத ஓட்டு எடுத்திருக்காரு. சௌந்தர்யா ரெண்டாவது இடம், இது அன்அபிஷியல். சௌந்தர்யா ரெண்டாவது இடம் பத்தொன்பது தசம் பதினாலு வீதம். விஜய் விஷால் மூணாவது இடம் பத்து தசம் முப்பத்தி ரெண்டு வீதம். ஜாக்லின் நாலாவது இடம் பத்து வீதம். ராணவ் ஏழு தசம் நாலு ஒரு வீதம். பவித்ரா அஞ்சு தசம் முப்பத்தொன்பது வீதம். அருண் பிரசாத் அஞ்சு தசம் முப்பத்தி ரெண்டு வீதம். Sachana அவர்கள் மூணு தசம் பன்னெண்டு வீதம். ராயன் ரெண்டு தசம் ஆறு மூணு வீதம். வர்ஷினி ரெண்டு தசம் பதினஞ்சு வீதம். தர்ஷிகா ரெண்டு தசம் பதினஞ்சு வீதம். ஆனந்தி ஏழு தசம் ஒன்று தசம் ஏழு எட்டு வீதம். சிவகுமார் வந்து ஒன்று தசம் ஏழு நாலு வீதம். சரிங்களா? கடைசி நாலு கடைசி அஞ்சு பாத்தீங்கன்னா சிவகுமார், ஆனந்தி, தர்ஷிகா, வர்ஷினி, ராயன். சரிங்களா? இந்த கடைசியின் படி பார்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சிவகுமார், ஆனந்தி இவங்க வெளியில போனா நல்லா இருக்கும். பட் எனக்கு இதுல டபுள் எவிஷனா இருந்தா சிவகுமாரும் ராணஃபும் வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படி என்பது என்னுடையது. ராணஃபோட பேரை நான் சொல்ல காரணம் உறவு முறையை கொச்சப்படுத்தினது, ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அந்த பொண்ணுக்கு தொந்தரவு கொடுக்கிறது. பல நாடுகள்ல இருந்து பல பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் பிக் பாஸ் ஷோக்குள்ள அனுப்பி வைக்க காரணம் அங்க வந்து வர்ற ஆண்கள் கண்ணியமா இருப்பார்கள் அப்படி என்பது. சௌந்தர்யா அப்புறம் வந்து ராயன் அவங்களுடைய கதை வேற. ரெண்டு பேருமே விரும்பித்தான் இதை வந்து உண்மையாவோ இல்ல கொண்டனுக்காவோ பண்றாங்க. லவ் ராமா ஒன்னா பேசுறது ஒன்னா இருக்கிறது. அடுத்தது விஷால் தர்ஷிகாவும் அப்படிதான். ஆனா இங்க ஒரு துளி கூட பவித்ராக்கு இந்த ராணஃப பிடிக்கல. ரெண்டாவது இந்த ராணவ் சொன்ன வார்த்தை, நான் ஷோவுக்காக பவித்ராவை யூஸ் பண்ணி போட்டு ஷோ முடிஞ்சோன்னா அக்கான்னு சொல்லிடுவேன் அப்படின்னு நேற்று லைவ்ல சொல்றான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவங்க தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தாங்க, நான் தொண்ணூத்தாறாம் ஆண்டு பிறந்தேன். ஸோ அதெல்லாம் சரி வராது. இன்னொன்னு வந்து வேலை செய்யற பொம்பளை எனக்கு வேணாம், வேலை செய்யாத பொம்பளை தான் வேணும்னு. அப்ப இவன் வந்து பவித்ராவை எப்படி பாக்குறான், பொண்ணை வந்து எப்படி பாக்குறான், குப்பையில போற கடதாசியா யூஸ் பண்ணி போட்டு குப்பையில போற கடதாசியா வந்து பாக்குறான். இப்படிப்பட்ட நபர்களால தான் தங்கச்சி அக்கா அப்படின்னு சில பேர் சொன்னா கூட அந்த நபர்கள் மேல நம்பிக்கை இல்லாம போகுது. பெண் பிள்ளைகளை வெளியில அனுப்பி போட்டு பயந்து கொண்டு இருக்க வேண்டிய நிலைமை வருது. ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் எங்கேயுமே இருக்கக்கூடாது. அவன் வெளியில முடிஞ்சா அனுப்பி வைங்க, ஓட் போடாதீங்க ராணஃபுக்கு அப்படி என்பதான் என்னுடைய இது மக்களே. சரிங்களா? So always Muthu number one மக்களே. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, முத்துக்கு ஓட்ட போடுங்க. சரி, அடுத்தது Sachana அவர்கள் விடயம். இந்த மூணாவது ப்ரோமோ பார்த்துட்டு Sachana Sachana அப்படின்ன மாதிரி, அப்புறம் vijaysethupathi அவர்கள் சாக்லேட் Sachana கேட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, இப்ப நான் சொல்றேன், இப்ப துபாயில இருந்து அப்புறம் மியூசிக் டைரக்டரு, அப்புறம் தாத்தா, அப்புறம் இன்னும் வேற இதுக்கு முதல் பிக் பாஸுக்குள்ள போனவங்க, போன சீசன் செவனுக்கு போனவங்க, இவங்கெல்லாம் சௌந்தர்யா தப்பு பண்ணாலும் அதுக்கு வந்து நீங்க அது தப்பு இல்லை அப்படின்றீங்க. ஜாக்லினுக்கு இவ்வளவு பெரிய பேச்சு படைகளை வேலை செய்து, அப்ப அவங்க தப்பு பண்ணவங்க இவங்கள தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிக்குள்ள மக்கள் செல்வன் அவர்கள் Sachana அவர்களை எதுக்குடா சப்போர்ட் பண்ணாம இருக்கணும்? ஒண்ணுமே அந்த பொண்ணு சொல்லப்போனா சௌந்தர்யா ஜாக்லின் இவங்களை விட Sachana ஒன்றும் பெரிய குற்றங்கள் வந்து பண்ணல. முத்துக்குமரனோட நட மிடில் கிளாஸை பத்தி கூட இருந்துகிட்டே பேசின ஜாக்லின் பண்ணது மிகப்பெரிய தவறு, முதுகுல குத்துறது. அப்படி ஒரு கேவலமான விடயங்கள் வந்து இவங்க வந்து பண்ணல, Sachana வந்து பண்ணல. அதே போல சௌந்தர்யா விதிமீறினது, அடுத்தவங்களோட சாப்பாடை எடுத்து திண்டது, அடுத்தவங்களுக்கு இல்லாம கவலைப்படாம அசிங்கமா வந்து ரூல்ஸை மீறுறது, இப்படியான விடயங்களை Sachana பண்ணல. அப்ப இப்படி பண்ற நபர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கக்குள்ள இதெல்லாம் பண்ணாத பிள்ளைக்கு நியாயப்படி ஹோஸ்ட் வந்து சப்போர்ட் பண்றதுல தப்பே இல்லை, சரியா? ஸோ ஓகே, அண்ணா மூணாவது ப்ரோமோடையும் அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுலயும் Sachana தான் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு உள்ளேயும் சரி வெளியும் சரி ஒரு கூட்டம் ஒன்று கேட்குது. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இந்த கால்குலேட்டர் வச்சிருக்காங்கல்ல, அந்த அம்மா என்னதுக்கு போறாங்க? அந்த அம்மாவோட வேலை என்ன? ஜாக்லினோட வேலை என்ன? கால்குலேட்டரை வச்சுக்கொண்டு இருக்காங்க. வேற ரெண்டு பேர் வந்து திங்ஸை வந்து எடுத்து போடுறாங்க. ஆனா அந்த ரெண்டு பேரை விட்டுட்டு Sachana குற்றவாளி, Sachana குற்றவாளி பாக்குற எங்களுக்கே கோவம் பறக்கிற அந்த பிள்ளை கோவம் வராதா? சார் ஜாக்லின் வந்து என்ன பண்ணிருக்கணும்? அடி அடி விலை கூடி போட்டடி, இது எங்களோட லிமிட்டு, இதுக்கு மேல எடுக்காது அப்படின்னு சொல்லிருக்கணுமா? அதுக்கு தானே அவங்க போனாங்க, அதுக்கு தானே அவங்க கால்குலேட்டரை கையில வச்சிருக்காங்க. அப்ப ஏன் ஜாக்லின் வந்து அதை பண்ணல? ஏன் ஜாக்லினோட பேரை எல்லாரும் சொல்லாம சாச்சனாவோட பேரை சொல்றீங்க? சாச்சனாவோட சேர்ந்து இன்னொரு ஆள் போயிருக்குல்ல, அந்த ஆளோட பேர் ஏன் வெளியில வரல? ஆண்கள்ல இருந்து எனக்கு தெரிஞ்சு Muthukumaran அவர்கள், அருண் அவர்கள், விஷால் அவர்கள் போயிருக்காங்க. அப்ப அவங்க வந்து கரெக்டா தான் வந்து பண்றாங்க, கால்குலேட்டர் வச்சிருக்கிறவர் கரெக்டா தான் வந்து பண்றாரு. அப்ப இங்க வந்து இவங்க திங்ஸை எடுத்து போட்டாலும் அந்த கால்குலேட்டர் எடுத்து வச்சிருக்கிற ஆள் தான் முடிவுகள் பண்ணணும், எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு. அப்ப அந்த நபரை குறை சொல்லாம ஏன்டாப்பா Sachana குறை சொல்றீங்க? ஏன்னா உங்களுக்கு வந்து Sachana கிட்ட காசு இல்லை, ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு சின்ன நெகட்டிவிட்டி இருக்கு. அப்புறம் Sachana ஒரு படத்துல ஹீரோயின், இப்ப அடுத்த வருஷம் வர இருக்கு நிறைய அப்டேட், சரியா? தனுஷண்ணா படத்துல கூட அவங்க நடிக்க இருக்காங்க. அப்ப அந்த பொறாம, ஸோ அவங்கள காலி பண்ணணும்ன்றக்காக ஒரு டீமே ஒர்க் பண்ணுது. ஆ மக்களே, நீங்க நியாயப்படி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Sachana much much better than Soundarya Jacqueline, சரிங்களா? நன்றி. Muthukumaran அவர்களுக்கு மறக்காம ஓட் போடுங்க. நன்றி.